Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து லாஸ்ட் 2 டேஸில் எடுத்ததுங்க. எனக்கு இந்த 2 நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படியே மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு வந்ததுக்கப்புறம் பாப்பாவுக்கு இட்லி போட்டு கொடுத்தோங்க. அந்த இட்லியை போட்டு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கிட்டு இருக்கா. என்ன பாப்பா அப்படின்னதுக்கு மாவு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இட்லியே சாப்பிடு பாப்பா அப்படின்னு சொன்னதுக்கு எனக்கு எடுத்து ஊட்டுறக்கு வரா.
என்னப்பா நீ சாப்பிட்டுக்க, சாப்பிடவும் மாட்டாங்க. வேஸ்ட் பண்ணிட்டேம்மா. ஏம்மா
கிச்சனில் இருக்க பாத்திரம்லாம் இன்னும் கொஞ்சம் சிங்கில் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காண்டி வீட்டை க்ளீன் பண்ணி லைட்டாக வந்து மாப்லாம் போட்டு விட்டேன். இன்னும் கிச்சனுக்குள்ளேயும் போய் அந்த வேலையெல்லாம் முடிக்கணும். நான் இந்த ஒர்க்கெல்லாம் ஒரு சைடு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னம்னா Magizhini அவளோட வேலையை கரெக்டாக பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 4 ட்ரெஸ் 5 ட்ரெஸ்ஸு, இது பிடிக்கல அது பிடிக்கல, எனக்கு ஃபேண்ட்டு வேணும் அது வேணும் இது வேணும்னு சொல்லி இஷ்டத்துக்கு ட்ரெஸ்ஸாக எடுத்து மாற்றிக்கிட்டு இருக்கா. இப்போ எங்கே கிளம்புறா அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறதே கேளுங்க.
கதவை பூட்டாதப்ல, கதவு பூட்டுறா. ஆசை வந்துருச்சு. இன்னும் 2 வருஷம் ஆகும் போ. பாய் பாய் சொல்லிட்டு போ. ஆ பாய். செப்பல் போடல? ஆ ஆ செப்பல் போட்டு போ.
எங்க போற?
எங்கே போகிறாளோ?
ஸ்கூலுக்கு போறாளாம்ல.
ஆ இன்னும் 2 வருஷம் இல்லாமல் சேர்த்த மாட்டாங்களே.
பாப்பா ஸ்கூலுக்கா போற? ஏய்
ஒரு வகையாக அத்தை வீட்டுக்குள்ளே விட்டுட்டு நானும் வீட்டுக்குள்ளே வந்தேன். மணியும் வந்து டியூட்டிலேருந்து வந்துட்டார். வந்தோடனே என்ன ஒரு மூலையில் உட்காந்துருக்க, என்ன ஆச்சு அப்படின்னாரு. உன் மக பண்ண வேலைக்கு தான்ப்பா அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது இத்தனை ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கா, என்னை ரொம்ப டயர்டாக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த மீனுக்காச்சும் ஒரு நாளாச்சும் இந்த ஒரு ஃபுட் எடுத்து போட்டிருக்கியா நீ அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்படியே
பாப்பாக்கு கைக்கு
ம், போடு.
எப்படி போடும்?
போடு போடு, தூக்குறேன்.
ஆ தூக்கு.
போட்டியா? மெண்டல் வெளியே போட்டுருச்சு. சரி போதும் போ.
சொல்றேன் கேளு. இப்போ அந்த பேக் எடுத்துட்டு போய் எனக்கு இப்பயே பேக் போட்டு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போங்கன்னு ஒரே ஓரியாட்டம். இப்போ ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் விடுவியாமா?
அப்படியா பாப்பா? சரி போய் பால் வண்டியில் விட்டுட்டாங்க போ.
பால்வாடிக்கெல்லாம் வேணாம், ஸ்கூலுக்கு சேர்த்தி விட. அது பஸ்ஸில் தான் போகணுமாம்மா.
அப்படியா?
பஸ்ஸில் பால்வாடி போகிறாளாமா.
ம்.
இங்கே வா நீயே. கையில் அம்மா என்ன தேய்ச்சி விட்டேன்? கத்தால் தேய்ச்சி விட்டுட்டேனாமா. தலகாணியில் போய் தேய்க்கிறா, அதில் தேய்க்கிறா, தலை தலையா அடிச்சுக்கிறா, வந்து டம்மு டம்முன்னு என்னை அடிக்கிறா. எப்படி நீ தேய்க்கலாம் அப்படின்ட்டு இவ்வளோ நேரம் இப்போ தூங்காமல் விளையாடுறா. நான் தூங்க மாட்டேன், நான் தூங்க மாட்டேனே மாட்டேன் அப்படின்னு விளையாடுறா. கேளு என்ன தேய்ச்சி விட்டேன்னு.
கையில என்ன பாப்பா தேய்ச்சி விட்டுச்சு?
தக்காளி தூக்கி எல்லாத்தையும் கீழே போடு.
பாரு என்ன
என்ன
காய் வந்து ஒரு 3 விதமான காய் வந்து இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்துருச்சுங்க. வாழைப்பூ, பொரியல் தட்டாங்காய், அது கூட வந்து முட்டைக்கோஸ் பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு 3 விதமாகிருச்சு. அத்தை வந்து வாழைப்பூ செஞ்சுருந்தாங்க, பவித்ரா வந்து பொரியல் தட்டாங்காய், நான் வந்து முட்டைக்கோஸ் செஞ்சுருந்தேன். இல்லை பத்தாதுன்னு சொல்லிட்டு முட்டை கிரேவி வேறு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. எப்படி இத்தனை சாப்பிட்றது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து கொஞ்சம் வீடியோ எதுவும் எடுக்க முடியலங்க. ரித்வின் ஸ்கூலுக்குலேருந்து வந்ததுக்கப்புறம் தம்பிக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நைட் டின்னருக்கு எல்லாத்துக்கும் வந்து தோசையே ஊற்றிட்டேன். மதியம் வச்சுருந்தேன் முட்டை கிரேவியில் ஒரே ஒரு முட்டை தம்பிக்கு எடுத்து வச்சுருந்தேன், வேணான்னு சொல்லிட்டேன். அதை வந்து பாப்பாவுக்கு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். செல்லில் ரித்வின் வந்து ஜேசிபி பார்த்தான் அப்படின்னம்னா அதே செல்லில் இவ பிடுங்கி காட்டு பூனை அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸில் போட்டுட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பூனை சரி, என்ன நீ பாப்ப? மியான்னு சொல்லு, என்னன்னு பாப்ப?
மியா மியா பூனை.
அதுல என்னன்னு சொல்லி கேப்ப? அதுல என்னன்னு சொல்லி கேப்ப?
வாய்ஸ்ல என்னன்னு போடுவா, காட்டு பூனையா? இப்பெல்லாம் யூடியூப் எடுத்து அதை எடுத்து காட்டு பூனைன்னு சொல்லி போட்டு பாக்குறாங்க பாருங்களேன்.
என்ன பூனை? சி, காட்டு பூனையா?
நெக்ஸ்ட் டே வந்து நான் மார்னிங் டிஃபனுக்கே வந்து தம்பியோட டிஃபன் பாக்ஸுக்கே சாம்பார் தாங்க சமைச்சே கொடுத்து விட்ருந்தேன். மணி வந்து எனக்கு ஆஃப்டர்நூன் லன்ச் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் மட்டும்தான் அப்படின்றனால ஒயிட் ரைஸ் செஞ்சு சாம்பார்லேயே போட்டு கொடுத்து விட்டேன்.
போலாமா பாப்பா, போலாமா? வாங்க போலாம். முன்னாடி நட தம்பி. இன்னைக்கு
தம்பி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு வந்ததுக்கப்புறம் நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து மகிழினிக்காக இன்றைக்கி வந்து ஒரு வேலை செய்ய போகிறேங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கத்தாழை வந்து கையில் தேய்ச்சி விட போகிறேன். நான் அங்கே போய் கத்தாழை பறிக்கிறது பார்த்துட்டே மேடம் வந்து தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
தள்ளி தம்பி, தள்ளி தம்பி.
எப்படி தான் அந்த கை சப்புறதை வந்து பாப்பாட்டிருந்து அதை சரி பண்ணுறதுனே எனக்கும் வழியே தெரியலைங்க. நிறைய பேர் வந்து கத்தாழை வைங்க, வேப்பந்தழை இதெல்லாம் வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து கத்தாழை இந்த ஒரு 1 வீக்காக வந்து பாப்பா வந்து தூங்கையிலெல்லாம் அவள் கையில் வந்து பேசி கத்தாழை எடுத்து வச்சு விட்ருவேன். அப்போதைக்கு வைக்க மாட்டேங்கிறா. மற்ற நேரம் அந்த ட்ரை ஷீட்டை கிடச்சா போதுங்க. அந்த ப்ளூ கலர் ஷீட்டை பார்த்தோன்னே அவளுக்கு வந்து அந்த சென்ஸ் என்ன அப்படின்னா நம்ம வந்து கை சப்பிட்டு தூங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணிடுறா. நான் அதனால் வந்து இன்றைக்கி பிடிச்சி உட்கார வச்சு நான் வந்து நீ கத்தாழை நீ அந்த ஷீட்டை தொட்டேன்னா அம்மா கத்தாழை வச்சு விட்ருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிகிட்டு இருக்கேன். நான் அந்த கத்தாழை பார்த்ததுலேருந்தே அங்கிட்டு இங்கிட்டும் அவள் தெரிச்சு ஓடுறதை மட்டும் பாருங்களேன்.
வா. ஆரி ராரி ஆரி ராரி ஆரி தன்னாண்ட வச்சுட்டு சீட்டை எடுத்து இந்த கையில இதை பிடிச்சிக்குவா, இந்த கையில இதை பிடிச்சிக்குவாங்க பாருங்க. இப்ப இந்த கையை எடுத்து வாயில வச்சிருவான். எங்க இப்ப வை பாப்போம், வையி. அதான் அழிச்சிட்டீல, அங்க பாரு துணியில அழிச்சிட்ட. இப்ப வையி. சரி படுத்தாதான் வைப்பா. என்னாச்சு? வாயில வச்சுக்க. ஏன் பேடா? அப்ப இந்த உச்சா சீட்டு வேணாமா? சரி இது வேணாம், இது வேணான்ட்டாங்க. தூக்கி போட்டுருவோம். தூக்கி போட்டுறவா? சரி வச்சு. கை வாயில வைக்க மாட்டீல? வைப்பியா? இனிமேல் வைக்க மாட்டேன்னு சொல்லிடு. வைக்க மாட்டேன்னு சொல்லு, வைக்காத. எங்க வாயில இப்ப வை, கசக்குதான்னு பாக்கலாம். கசக்குதா? எப்படி கசக்குது? எங்க ஆகாட்ட. ஐயோ இப்படி கசக்குதாமா? எங்க நீ எங்க இப்ப வை வாயில. இப்ப நார்மல் ஆயிட்டாங்க. எங்க பாப்பா? பாப்பா கத்தால எங்க தூக்கி போட்ட? அங்க தூக்கி போட்டியா? சரி இனிமேல் கை சப்பாத. சப்ப மாட்டேல தங்கா? சப்ப மாட்டேன்ட்டான். நானும் அத்தையும் வந்து பக்கத்தில் ஒரு விருந்துக்காக கிளம்பிட்டோம். மணியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் என்னன்னா, இன்னைக்குன்னு பார்த்து மணிக்கு டியூட்டியாக போயிருச்சு. இல்லாட்டி கண்டிப்பாக அவரும் சேர்ந்து வந்திருப்பாரு. நானும் அவரும் போயிருப்போம். அவர் டியூட்டிக்கு போனனால எங்களை வந்து போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. சரி எப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். வேற எங்கேயும் இல்லை, இங்கே நம்ம ஊருக்குள்ளேயே தான். இப்போ நானும் அத்தை கிளம்பிட்டோம். ரெண்டை விட்டுட்டு நீங்கள் பாட்டு கெடா வெட்டிக்கிட்டீங்க. அது அங்கே உட்காந்துட்டு சொல்லிகிட்டே இருக்கா அப்படி, இவன் பாரு வீம்புக்குன்னே இன்னைக்கு கெடா வெட்டு வச்சிட்டான் அப்படின்னு. போயிட்டு விருந்தை முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்கா. அப்படியே போய் எனக்கு கொஞ்ச நேரத்தில் ஐயோ பயமா இருக்குடா. பிஸ்கெட்டை சாப்பிட்டுட்டு உன்ன மாதிரியே தெரியல, அது யாரும் பையனாட்டு இருக்க. எங்க இங்க வா நீ இல்லை, நான் பாப்பாவுக்கு வீடியோ எடுத்து அனுப்பி உன்னை வந்தோன்னே.
மிஷினில் கொஞ்சம் துணி லோட் பண்ணி வச்சுருந்தாங்க. மிஷின் அந்த இதுவும் ஓடி நின்றுருந்துச்சு. சரி எடுத்து காய வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு மேலே வந்தேன். ரித்வினே ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தாங்க. சொல்லிகிட்டே எடு தம்பி, அப்போ தான் ஞாபகத்துக்கு இருக்கும் அப்படின்றதுக்காண்டி சொல்லிகிட்டே எழுத சொல்லியிருந்தேன். அதான் இமு கூட்டலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
சொல்லிகிட்டே எழுத மாட்டாங்க. அதை நம்ம கம்பல் பண்ணி கம்பல் பண்ணி வர சொல்லணும். அதனால் இப்போல்லாம் கொஞ்சம் வந்து ஒரு அடியை போட்டுறது, நீ சொல்லிட்டு எழுதாட்டி அம்மா அடிப்பேன் தம்பி அப்படின்னு சொன்னனால சொல்லிட்டு எழுதுறான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து கொஞ்சம் சின்ன vlog-ஆக தான் இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் Magizhini மாதிரி ஏதாச்சும் பிள்ளைங்க வந்து கை சிப்பியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.